இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குருவருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் ஆறிலிருந்து ஸ்லோகம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தேழு. முதல்ல ஸ்லோகம் நாற்பத்தி ஆறு. தபஸ்விப்யதிகோ யோகி ஞானிப்யோபி மதோதிகஹ கர்மிப்யஷ்சாதிகோ யோகி தஸ்மாத் யோகி பவார்ஜுன. இதோட அர்த்தம், தன்னை உணர்ந்த ஒரு யோகி சடங்கு சம்பிரதாயங்கள் செய்பவர்கள், சாஸ்திரங்கள் கற்றறிந்த ஞானிகள், சந்நியாசிகள் இவர்களை விட மேலானவர். எனவே அர்ஜுனா, யோகியாக இரு. அடுத்து ஸ்லோகம் நாற்பத்தி ஏழு. யோகி நாமபி சர்வேஷாம் மத்கதே நாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்ததமோ மதஹ. இதோட அர்த்தம், அப்படிப்பட்ட யோகிகளில் யார் ஒருவர் என்னில் முழு நம்பிக்கை கொண்டு மிகுந்த பக்தியுடன் என்னையே வழிபட்டு ஆத்மானுபவம் அடைந்து என்னில் ஐக்கியமாகி ஒன்றிணைந்தவராய் உள்ளாரோ அவரை யோகிகளில் சிறந்தவராக நான் கருதுகிறேன். இப்போது இந்த ஸ்லோகங்களோட விளக்கத்தை நம்ம சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். பொதுவாக நாம் சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லா சடங்குகளையும் பூஜை புனஸ்காரம் ஹோமங்களையும் சாஸ்திரம் சொல்கிற வழிகளில் சாஸ்திரோத்தமமாக சிறப்பாக ரிச்சுவல்ஸை பண்ணணும்னு முயற்சிப்போம். சில பேர் இந்த சடங்கு சம்பிரதாயங்களில் மட்டுமே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இம்மி அளவு கூட சாஸ்திரத்திலேருந்து விலகிடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. ஆனால் நம்மளில் பல பேருக்கு சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு தெரியாதனால யாரோ ஒரு வாத்தியாரை வச்சு பெரும்பாலான சடங்குகளை பண்ணுறோம். இதில் என்ன ஆகுதுன்னா, நம்ம அந்த வாத்தியாரை மட்டுமே நம்பி அந்த காரியத்தை செய்கிறதுனால அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை வெறும் சடங்காக ஒரு மிஷின் மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இதில் நமக்கு பெருசாக ஈடுபாடு இருக்கிறதில்ல. நாம் செய்கிற காரியங்களை நம்ம மனசு ஒடுங்கி செய்கிறதில்ல.
நாம் எதுக்காக அந்த சடங்கை செய்கிறோம், அதில் நம்ம பங்கு என்ன, நம்ம சங்கல்பம் என்னவாக இருக்கணும், நம்மளோட பாவம் முனைப்பு எப்படி இருக்கணும்னு தெரியாமல் தான் நம்ம பல பேர் இந்த சடங்கு சம்பிரதாயங்களை செய்கிறோம். அதே மாதிரி ஞானத்தை தெரிஞ்சிக்க முயற்சிக்கிறவங்க ஞானம்னா என்னன்னு உண்மையை சத்தியத்தை தேடாமல் அந்த ஞானத்தை எப்படி அடையலான்னு சின்சியராக முயற்சிக்காமல் பல பேர் இந்த புக்கில் இதை சொல்லியிருக்கு, அந்த புக்கில் அப்படி சொல்லியிருக்குன்னு சும்மா மேம்போக்காக எனக்கு எல்லாம் தெரியும்னு எல்லார்கிட்டையும் தம்பட்டம் அடிச்சுக்கிறதுக்காக மட்டுமே வேத நூல்களை படிக்கிறோம், பாராயணம் பண்ணுறோம். மெத்த படித்த மேதாவியாக காட்டிக்க ஈகோவை மேலும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சில பேர் துறவு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு சந்நியாசம் எடுத்து சன்னியாசியாக வாழ முயற்சிக்கிறாங்க. இந்த சன்னியாசிகளில் பல பேர் அவங்களுக்கு ஒரு பெருமை, பேர், புகழ் கிடைக்கணும்னு தான் துறவு வாழ்க்கையை சூஸ் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஹேண்ட்ஃபுல் கொஞ்சம் பேரை தவிர பெரும்பாலான சன்னியாசிகள் துறவு தியாகம் அப்படிங்கிறதுக்கான உண்மையான முயற்சி எடுக்காமல் ஆடம்பரம், ஆரவாரம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இதுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க கோல் செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை அறிதலாக இருக்கிறது இல்லை. ப்ரைட் அண்ட் ப்ரெஜுடிஸ் தான் அவங்களுக்கு பெருசாக தெரியுது. அதனால தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார்னா, தினமும் பல்வேறு பூஜை புனஸ்காரம் ஹோமங்கள் போன்ற சடங்குகளை செய்பவரை விட, வேத சாஸ்திரம் கற்றறிந்த ஞானியை விட, மேலும் துறவியான சந்நியாசியை விட ஒரு யோகி மேலானவர். Being a yogi is superior to others. தஸ்மாத் யோகி பவ அர்ஜுனா. எனவே யோகியாக இரு அப்படிங்கிறார் பகவான். ஆறாவது அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகமான அடுத்த நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் யோகியாக இருக்கிறவங்களையே யாரோட மனம் எப்பவும் என்னில் லயித்து என் மீது மிகுந்த நம்பிக்கையுடன் பக்தியில் ஈடுபடுறாங்களோ அவங்களையே நான் யோகிகளில் உயர்ந்தவர்களாக கருதுகிறேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன் ஒரு யோகியானவர் மற்ற எல்லாரையும் விட மேலானவர் அப்படின்னு பகவான் சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஒரு யோகி யோகம் பண்ணி யோக நிலையில் இருக்க முயற்சிக்கிறார். அவர் வெளியில் எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஆறாவாரம் ஆர்ப்பாட்டம் இது எதுலேயும் ஆர்வம் காட்ட மாட்டார். தான் உண்டு தன் யோகம் உண்டுன்னு இருப்பார். இங்கே யோகம் பண்ணுறதுன்னா ஃபிசிக்கலாக யோகாசனம், ஃபிசிக்கல் யோகா போஸ்டர் பண்ணுறது இல்லைங்க. அமைதியாக தனக்குள்ளே தன் இதயத்துக்குள்ளே இருக்கிற ஆத்மாவில் மட்டுமே கவனம் செலுத்தி தியானம் பண்ணுறது. அந்த தியானத்தின் மூலமாக ஆத்மா அனுபவம் அடையிறது. இந்த ஆத்மா அனுபவம் தான் துரியா அப்படிங்கிற சமாதி நிலை.
இந்த சமாதி நிலையை தியானம் பண்ணுற நேரம் போக விழிப்போடு இருக்கிற மீதி நேரங்கள்லையும் அந்த மெடிடேட்டிவ் ஸ்டேட்லேயே இருக்க முடிஞ்சால் அதுக்கு பேர் துரியதீத். இந்த துரியதீத் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலை. அதை நம்ம அனுபவிக்கலாம். இப்படி எப்போதும் சமாதி நிலையில் இருக்கிறவங்கள யுக்தாத்மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி யுக்தாத்மாவாக இருந்துக்கிட்டு யாரோட மனம் எப்போதும் அந்த பகவான் மேலேயே லயிச்சு போய் பகவான் மேலே முழு நம்பிக்கை பக்தி வச்சு வாசுதேவ சர்வமிதி அப்படின்னு all is divine, divine is all, இங்கே இருக்கிறது எல்லாமே பகவான் தான், பகவானோட மெனிஃபெஸ்டட் ஃபார்ம் தான் அப்படின்னு நிதர்சனமாக உணர்றாங்களோ அவங்கள பகவான் மற்ற யோகிகளை விட உயர்வானவர்களாக யுக்த தமக அப்படின்னு அங்கீகாரம் பண்ணுறார். இப்படிப்பட்ட யுக்த தமக அப்படின்னு பகவானே சொல்கிற சிறந்த யோகிகள் யுக்தாத்மாக்கள் பக்கத்தில் நம்ம போனால் நமக்கும் அவங்களோட தெய்வீக சக்தி கொஞ்சம் நேரம் நம்மளை கட்டி போடும். மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு சிறந்த யுக்தாத்மாவாக வாழ்ந்தார். அவரை பார்க்க போன எல்லாருமே இந்த தெய்வீக சக்தியால் காந்த சக்தியால் ஈர்க்கப்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரமண மகரிஷி எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயத்தையும் பண்ணாமல், பூஜை தியானம் மாதிரி எதையும் பண்ணாமல் சும்மா உட்காந்துருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அவர் யுக்தாத்மாவா ஒரு செகண்ட் கூட தன்னோட ஆத்மானுபவத்திலிருந்து ஒரு துளி கூட விலகாமல் யுக்த தமகாங்கிற உயர்ந்த யோக நிலையிலேயே பரிபூர்ணமான சாந்தி நிலையிலேயே இருந்தார். அவரை பார்க்க போன எல்லாருமே அந்த பரமானந்த நிலையை அவரை தரிசனத்தை கிடைச்ச உடனே அனுபவிச்சாங்க. ஸோ இந்த நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தோட இந்த ஆறாவது அத்தியாயம் முடியுதுங்க. தஸ்மாத் யோகி பவ அர்ஜுனா அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன மாதிரி நாமளும் தியானம் பண்ணி யோக நிலை அனுபவிப்போம், யோகியாக இருக்க முயற்சி செய்வோம். நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.